பிரியமான அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்துல நாம் ஒரு காரியத்தை சிந்தித்தோம். என்னுடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுங்கள், அதை கையிலே கட்டி கொள்ளுங்கள், உங்கள் இரு கண்களுக்கு இடையிலே அவை அடையாள பட்டமாக இருக்கட்டும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். என் வார்த்தை உங்களுக்குள்ளே இருக்கணும், உங்க உடம்புலே இருக்கணும் அப்படிங்கிறத ஆண்டவர் முதல் வாசகத்திலே சொல்லியிருக்கின்றார். இன்னைக்கு மனிதன் மனிதன் பேசுற வார்த்தை கொஞ்சம் கவனிச்சோம் அப்படின்னாக்கா, ஒருத்தவன் ஃபாரின்ல இருந்து தன்னுடைய மனைவிக்கு ஒரு லெட்டர் எழுதுறான். என்ன எழுதுறான் அப்படின்னா, நீ வரதுக்கு முன்னாடி ரொம்ப நான் வசதியா வாழ்ந்தேன் அப்படின்னு எழுதணும். அவன் என்ன பண்ணிட்டான், நீ வரும் முன் நான் வசதியோடு வாழ்ந்தேன் அப்படின்னு எழுதிட்டான். இடையில ஒரு இந்த போட்டுட்டான். வசதி அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக வசந்தி அப்படின்னு இடையில ஒரு இந்த போட்டவுடன் வீட்டுல வந்துச்சு ஒரு பெரிய பூகம்பமே வந்து வீட்டுல அந்த ரெண்டு குடும்பம் பிளவுபட்டு நிற்கக்கூடிய அளவுக்கு மாறி போய்விட்டது. என்ன காரணம்? ஒரே ஒரு வார்த்தை, அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்ததுனால பிரச்சனை வந்து வீட்டுல அந்த குடும்பமே பிரியக்கூடிய ஒரு சூழல். ஒரு அம்மா பஸ்ல போயிட்டு இருக்கும் பொழுது conductor ticket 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 அப்படின்னு இருக்காரு. ஏம்மா டிக்கெட் எடு அந்த அம்மா சொல்லியிருக்குது, பின்னாடி மீச வச்சது பாரு அப்படின்னு. நேரா அந்த ஆள் எல்லா இடத்துலையும் போய் தேடி பார்த்துட்டு, அம்மா எல்லாரும் முன்னாடி தான்மா மீச வச்சிருக்கிறாங்க, பின்னாடி யாரும் மீச வைக்கல அப்படின்னு இருக்காரு. ஏன்னா பின்னாடி மீச வச்ச எடுப்பாருன்னா புரடி யாராவது மீச வச்சிருக்கிறாங்களான்னு அந்த ஆள் தேடி பார்த்துருக்கிறாரு. பிரியமானவர்களே, நம்ம பேசுற ஒரு சில வார்த்தை ஒரு சில சமயம் மற்றவங்களுக்கு வேறு விதமாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியத்தை ஏற்படுத்தி விடுகின்றது. வேளாங்கண்ணிக்கு போற வழியில பார்த்தா ஒரு ஊர் இருக்குது, அடியக்கா மங்கலம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. நடைப்பயணம் போறவங்களுக்கு தெரியும். அந்த ஊருக்கு போகும்போது அந்த ஊருக்கு ஏன் பேரு அப்படி வந்துச்சு அப்படின்னாக்க, அந்த காலத்துல ஃபாரினர்ஸ் நடந்து போறப்ப அந்த ஊர் வந்தவுடன் அந்த ஊருக்கு பேர் என்னன்னு தெரியல. அப்ப வாசல்ல ஒரு அம்மா சாணி தெளிச்சு கோலம் போடுறப்ப அந்த அம்மா கிட்ட போய் இவங்க இங்கிலீஷ்ல கேட்டிருக்கிறாங்க, இந்த ஊருக்கு பேர் என்ன அப்படின்னு. அதுக்கு தமிழ் தான் தெரியும், இங்கிலீஷ் தெரியாது. உடனே பக்கத்து வீட்டுல ஒரு அம்மா இருந்திருக்குது, அந்த அம்மா பேரு மங்களம். அடியே எக்கா மங்களம் அப்படின்னு இருக்கு. உடனே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அந்த ஊருக்கு அடியக்கா மங்களம். ஆக ஒரு சில பேரு அப்படியாக அமைகின்றது. பிரியமானவர்களே, மனிதர் பேசுற வார்த்தையே ரெண்டு மூணு அர்த்தத்தை கொடுக்குது. ஒரு சில சமயம் அர்த்தம் மாறி பிரச்சனை ஏற்படுத்துது. ஆனால் சரியான ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியது யாருடைய வார்த்தை அப்படின்னா ஆண்டவருடைய வார்த்தை. இந்த வார்த்தை எப்படிப்பட்டது? இன்னைக்கு எண்ணாகமம் ஏழு பதினான்கு வசனம் எட்டுல வாசிக்கின்றோம். ஆண்டவருக்கு நம்ம மேல விருப்பம் ஏற்பட்டால் பாலும் தேனும் பொழியக்கூடிய தேசத்திற்கு நம்மை அழைத்து சென்று அதை நமக்கு கொடுப்பார் அப்படின்னு ரெண்டு ஒரு வசனம். ஆண்டவருக்கு நம்ம மேல விருப்பம் ஏற்பட்டால் நம்மளை எங்க அழைச்சிட்டு போவாராம்? பாலும் தேனும் பொழியக்கூடிய தேசத்திற்கு நம்மளை அழைச்சிட்டு போய் அந்த நமக்கு கொடுப்பார். எதை? அந்த பாலையும் தேனையும் நமக்கு கொடுப்பார் என்று அர்த்தம். இப்ப பால் என்றால் என்ன, தேன் என்றால் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டும். இப்ப பால் என்றால் என்ன? ஆரோக்கிய பாலா, ஆவின் பாலா, என்ன பால்? பசும்பாலா?
பிரியமானவர்களே, இப்ப ஆண்டவருக்கு நம்ம மேல விருப்பம் ஏற்பட்டா பாலும் தேனும் பொழியக்கூடிய தேசத்திற்கு நம்மளை அழைச்சிட்டு போய் அதை நமக்கு கொடுப்பார். இப்ப பால் என்றால் என்ன அப்படின்னா, இங்க என்ன வசனம் சொல்லப்படுகின்றது அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு என்ன பால் தேவைப்படும்? புதுசா பிறந்த குழந்தைக்கு என்ன தேவை பால் தேவைப்படும்? தாய்ப்பால். இப்ப என்னதான் தாய்ப்பால் கொடுக்காம ஹார்லிக்ஸ் போன்விட்டா எவ்வளவு கொடுத்தாலும் பசும்பாலே கொடுத்தாலும் எல்லா விட்டமின்ஸும் அந்த குழந்தைக்கு போய் சேருமா அப்படின்னா சேராது.
விட்னஸ் யாராவது.
ஏன்னா ஒரு குழந்தை வளர்வதற்குரிய எல்லா ஊட்டச்சத்துக்களும் எதுல இருக்குது அப்படின்னா தாய்ப்பாலில் தான் இருக்கின்றது. பிரியமானவர்களே, இப்ப இந்த பால் என்பது எதை குறிக்கின்றது? ஒன்று பேதுரு இரண்டாவது இயல் வசனம் மூன்று, புதிதாய் பிறந்த குழந்தைகள் போல வஞ்சகமற்ற வார்த்தையாகிய பாலை அருந்த ஆர்வம் உள்ளவர்களாய் இருங்கள். வேதம் சொல்கின்றது. புதிதாய் பிறந்த குழந்தைக்கு என்ன தேவை? தாய்ப்பால். அதே மாதிரி வஞ்சகமற்ற வார்த்தையாகிய பாலை அருந்த, அந்த வார்த்தையாகிய பால் எது? இறை வார்த்தை. இதை அருந்துவதற்கு ஆர்வம் உள்ளவர்களாய் இருங்கள். அப்படி நீங்கள் அருந்தினால் நீங்கள் மீட்பில் வளருவீர்கள் என்று வேதம் சொல்கிறது. ஒரு குழந்தை வளர்றதுக்குரிய எல்லா ஊட்டச்சத்தும் எப்படி அந்த தாய்ப்பால் இருக்குதோ, அதே போல நம்ம ஆன்மீகத்தில் வளர்வதற்குரிய எல்லா ஊட்டச்சத்தும் எதுல இருக்குதா? இந்த இறை வார்த்தையில் இருக்கின்றது. இது எதற்கு ஒப்பிடப்படுகின்றது என்றால் பாலுக்கு ஒப்பிடப்படுகின்றது. அப்ப ஆண்டவருக்கு நம்ம மேல விருப்பம் ஏற்பட்டால் பாலும் தேனும் பொழிக்கூடிய தேசத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போய் அதை நமக்கு கொடுப்பார். அப்ப முதல்ல எதை நமக்கு கொடுக்குறாரு? இந்த அடைக்கலானை திருத்தலம் தேடி நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த பாலும் தேனும் பொழிக்கூடிய தேசத்துல அந்த பால் எது? இறை வார்த்தை. அந்த இறை வார்த்தையை உங்களுக்கு கொடுத்து உங்களை மீட்பில் வளர செய்கின்றார் தேவன். கரங்கள் தட்டி ஆண்டவர் நன்றி சொல்வோம். Praise the Lord. சரி, இப்போ பால் என்றால் என்னன்னு பார்த்துட்டோம். அடுத்து தேன். இப்ப தேனுக்கு மருத்துவ குணம் என்ன இருக்குது? தேனுக்கு மருத்துவ குணம் என்ன இருக்கு? இந்த தேன் மருத்துவ குணம், தேனுடைய மருத்துவ குணம் என்ன? பிரியமானவர்களே, நம்மளுடைய பார்வையை தெளிவாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் எதற்கு இருக்கின்றது என்றால் தேனுக்கு இருக்கின்றது. ஒன்று சாமுவேல் இயல் பதினான்கு வசனம் இருபத்தி ஒன்பது. நீங்க அதுல வாட்சி பாத்தீங்கன்னா, யோனத்தான் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து காட்டுல சண்டை போடுவார். சண்டை போட்டு அவர் எந்த அளவுக்கு அப்படியே முன்னாடி இருக்கிற ஆள் கூட தெரியாத அளவுக்கு டயர்ட் ஆயிடுவார். கண்ணெல்லாம் மறைக்க ஆரம்பிச்சிடும். அப்ப மறைக்க ஆரம்பிச்சோன்னா எதிரி எங்க நிக்கிறான், எப்படி தாக்குறதுன்னு கூட தெரியாது. அப்படியே சுத்தி பாக்குறப்ப அந்த தேன் அடை மேல தொங்கும். அன்னை தன்னுடைய வாளை எடுத்து அந்த தேனடை வெட்டி அதுல இருக்கிற தேனை அப்படியே சுவைத்தவுடன் அவருடைய பார்வை தெளிவாக தெரிய ஆரம்பித்து விடும்.
உடனே எதிரியை தாக்கி அவர் ஜெயித்து விடுவார். இதுதான் பைபிள்ல கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த நிகழ்வு. இதை அப்படியே நம்ம வாழ்க்கைக்கு ஒப்பிட்டு பார்ப்போம். தேன் என்றால் என்ன? முதல்ல பால் என்றால் என்னன்னு பார்த்தோம். எது? இறை வார்த்தை. இப்ப தேனுக்கு என்ன ஆற்றல் இருக்குது? கண் பார்வையை தெளிவாக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. இப்ப இந்த தேன் என்பது எதை குறிக்கின்றது என்றால் திருப்பாடல் பத்தொன்பது வசனம் பத்து, அதுல பார்க்கின்றோம். இறை வார்த்தை தேனினும் தேன் அடையில் நின்று சிந்தும் தெளி தேனினும் இனிமையானவை. திருப்பாடல் நூத்தி பத்தொன்பது வசனம் நூத்தி மூன்றிலே பார்க்கின்றோம். உன் சொற்கள் என் நாவுக்கு எத்தனை இனிமையானவை. தேனை காட்டிலும் இனிமை. அப்ப தேனோட கம்பேர் பண்ணி அதை காட்டிலும் பெஸ்டா இருக்கிறது எது? இறை வார்த்தை. அப்ப மீண்டும் இந்த இறை வார்த்தை எதற்கு ஒப்பிடப்படுகின்றது? தேனிற்கு ஒப்பிடப்படுகின்றது. இப்ப பாருங்க, ஆண்டவருக்கு நம் மேல் விருப்பம் ஏற்பட்டால் பாலும் தேனும் பொழியக்கூடிய தேசத்திற்கு நம்மை அழைத்து வந்து அதை நமக்கு கொடுப்பார். அப்ப பால் என்றால் என்ன? இறை வார்த்தை. தேன் என்றால் என்ன? இறை வார்த்தை. அப்ப இந்த தேசம் என்பது இந்த Elakurichi என்ற தேசத்துல மாசத்துல இரண்டாவது சனிக்கிழமை நீங்க எல்லாம் ஒன்றாக வந்திருக்கின்றீர்கள் என்றால் இது பங்கு சாமியாருடைய விருப்பம் இல்லை, இங்க இருக்கிற எங்க அருள் தந்தையர்களுடைய விருப்பம் இல்லை, ஆண்டவருடைய விருப்பத்தில் தான் நீங்க இங்க வந்து உட்கார்ந்திருக்கீங்க. இன்னைக்கு ஆண்டவர் பாலும் தேன் பொழியக்கூடிய தேசத்தை உங்களுக்கு அழைச்சிட்டு வந்து இதை இந்த இடத்துல கொடுக்கிறார்னாக்கா உங்களை ஆண்டவர் ரெண்டு ஆசீர்வாதம் நிரப்பப் போகின்றார். ஒண்ணு, ஆன்மீகத்தில் நீங்கள் வளர்கின்றீர்கள். இரண்டாவது, உங்க பார்வையை ஆண்டவர் தெளிவாக மாற்றி நான் போற வழி எது, சரியா தவறா, இதையெல்லாம் ஆண்டவர் நமக்கு சுட்டி காண்பித்து நீ சரியான வழியில் தான் வந்திருக்கிற, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று அடைக்கலத்தாய் நமக்காக பரிந்து பேசி எல்லா நன்மைகளாலும் உங்கள் குடும்பங்களை நிச்சயம் ஆண்டவர் நிரப்புவார். அந்த ஒரு ஆசீர்வாதத்தை பெறத்துக்கு தான் இங்கே எல்லாரும் ஒன்றாக கூடி வந்திருக்கின்றோம் பிரியமானவர்களே. ஆகவே நம்பிக்கையோடு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவர் நிச்சயம் கொடுப்பார். ஒரு டாக்டர் ஒரு மருத்துவமனையில வெளியில இப்படியாக ஒரு வரிகள் எழுதி போட்டிருந்தார். கூட்டிக்கிட்டு வாங்க, காட்டிட்டு போங்க, பேமெண்ட் எங்களுக்கு, கோணம் உங்களுக்கு. நாலு வாசகம். கூட்டிக்கிட்டு வாங்க, யார? நோயாளிய. காட்டிட்டு போங்க, என்ன வியாதிங்கிறத காட்டிட்டு போங்க, குணம் உங்களுக்கு, பேமெண்ட் எங்களுக்கு. ஆனா எல்லா வியாதிக்கும் அவங்க சுகம் தர முடியுமா? முடியாது. ஆனால் இந்த அடைக்கலனை திருத்தலம் தேடி, அடைக்கலம், அடைக்கலம் பேர்லயே அடைக்கலம் இருக்கு. எல்லாரும் கைவிட்டு கடைசியில இங்க மட்டும் கைவிடாத அடைக்கலம் கொடுக்கிற தாயை நம்பி வந்திருக்கீங்க. அதனால நிச்சயமா இந்த அடைக்கல தாய் பரிந்துரையில் உங்கள் குடும்பத்தில் வேண்டிய காரியங்கள் நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் ஆண்டவரிடம் உங்கள் குடும்பங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர் தொடர்ந்து நம் குடும்பங்களை ஆசீர்வதிக்கட்டும். சாட்சிகளாக நாம் மாறுவோம். ஆமென்.